மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் எதில் பிறந்தாலும் சரி, இல்லை என்னன்னா லாபஸ்தானத்துக்கு ராகு வந்து உட்காரப்போறார். இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் பிளானட், அதாவது ராகு கேதுக்கள், அதே மாதிரி சனி, இந்த மாதிரி ஒரு பாப கிரகங்கள்லாம் ஒரு சில இடங்கள்ல உட்காரும் பொழுது அது பெரிய சக்ஸஸை கொடுக்கும். அப்படி பார்க்கும் பொழுது 3ஆம் இடம், 6ஆம் இடம், லாபஸ்தானம் சொல்லக்கூடிய 11ஆம் இடம், இந்த இடங்கள்ல போய் ராகு கேதுக்கள் இல்லைன்னா சனி, இந்த மாதிரி எந்த ஒரு நீச்ச கிரகம் பாப கிரகம் போய் உட்காரும் பொழுதும் அதோட வேலை வந்து அசுர வளர்ச்சியே கொடுக்கும். அதே மாதிரி யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் வருதோ அவங்கெல்லாம் வந்து பயங்கரமாக ஃபேமஸ் ஆவாங்க, பிரபலத்தன்மையை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போது மேஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 100% ஒரு ப்ரமோஷன் கம் டிரான்ஸ்ஃபர் ஏற்படக்கூடிய ஒரு பிராப்தம் இருக்குது. கண்டிப்பாக வேறு ஊருக்கு நீங்கள் போகக்கூடிய பிராப்தம் இருக்குது, வெளிநாட்டுக்கு போகக்கூடிய பிராப்தம் உண்டு. நிறைய பேர் வாழ்க்கையில் நான் ஒரு தடவை கூட ஃப்ளைட்டே ஏறினதில்லை அப்படின்னு சொன்னாலும் இனிமேல் நீங்கள் ஃப்ளைட் ஏறக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டு. பாஸ்போர்ட் எடுக்காதவங்க, விசிட்டிங் கார்டு போடாதவங்க எல்லாருமே இனிமேல் வந்து அடுத்த ஒரு 1.5 வருஷத்துக்கு வந்து பயங்கரமாக இருக்கப்படுது. ஏன்னா லாபஸ்தானம்ங்கிறது 9ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம், 3ஆம் இடம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அப்பா மூலியமாக வரக்கூடிய சொத்துக்கள், முன்னோர்கள் மூலியமாக வரக்கூடிய சொத்துக்கள், பிரயாணங்களின் மூலியமாக வரக்கூடிய ஒரு பெரிய சந்தோஷம், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயத்தை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுடைய வீட்டில் கண்டிப்பாக வீடு வாங்குறது அப்படின்னு கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி ஆன்மீகத்தை ஒட்டி இருக்கக்கூடிய ஏதோ விஷயத்தை கற்றுப்பாங்க. இப்போ வந்து நீங்கள் யோகா கற்றுக்கிறதோ இல்லைன்னா அதில் சூரிய நமஸ்காரம்னு ஒன்று இருக்குது, அதை வந்து இனிமேல் டெய்லியும் பண்ணணும், நான் வந்து உடம்பு ஃபிட் ஆகணும் அப்படின்னு அந்த ஒரு எண்ணம் பொதுவாக அஸ்வினிக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த அஸ்வினிக்கு ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா அந்த குதிரைன்னா பயங்கர ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், எப்பவுமே குதிரை படம் வச்சுக்கிறது. அதனால் சில பேர் இந்த ஹார்ஸ் ரைடிங் மாதிரி விஷயங்கள்லாம் கற்றுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது கைத்தொழில் அப்படின்னு சொல்லுவோம், தனி மனிதனை உயர்த்தக்கூடிய ஒரு தொழில். அது கண்டிப்பாக அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இந்த ராகு கேது பயிற்சியில் ஒரு கற்றுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு. மெயினாக அந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடும். யாருக்கெல்லாம் பணம் வரணுமோ நடக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக கார் வாங்குவாங்க. நிறைய பேருக்கு ஃபேமிலியில் பெண்களுக்கு இடையே இடையூறுகள் இருக்கும், பொண்ணுக்கும் மாமியாருக்கும் ஆகாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செட் ஆகிடும். அதெல்லாம் ஒரு பெரிய சக்ஸஸ். இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் வந்து கிருத்திகை நட்சத்திரக்காரங்க தான். கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு அரசியலில் பெரிய ஒரு பிரபாவித்தமான ஒரு பிளேஸ்மெண்ட்டில் உட்கார போகிறீங்க. நிறைய பேருக்கு ப்ரமோஷன். யாரெல்லாம் உங்களை எதிர்த்தாங்களோ, மெயின்லி உங்கள் ஆஃபீஸில் உங்கள் பாஸ் யார் வேணால் எடுத்துங்க, அவங்கள நெக்ஸ்ட் லெவலுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போவீங்க. உங்களை ஒன்றுமே பண்ண முடியாத அளவுக்கு அவங்க கை கட்டி உட்காந்துருக்கிற நிலமையில ஏற்படும். ஃபஸ்ட்டு விஷயம், கிருத்திகை நட்சத்திரம் பார்த்தோன்னா மற்றவங்களுக்கு பொறாமை வரும். பொறாமையினால் உங்களை எதிர்க்க செய்வாங்க. ஒரு பீரியட் ஆஃப் டைம் என்ன நடக்கும்னா, உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து லாஸ்ட்டில் ஆப்ஷனே இல்லாமல் கைத்தட்டக்கூடிய நிலைமையில மாறும். இது எல்லாமே இந்த ராகு கேது பயிற்சியில் இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ஸ்டேட்டஸ் உயரப்போகுது.